புன்மார்க்கத்து உள்ளும் புறத்தும் வேறாகி புகன்ற சொல்லன்று நும் பொன்னடி கண்ட சன்மார்க்கச் சங்கத்து சாதுக்கள் காண சத்தியம் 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 சொன்னேன். தன்மார்க்கத்து என்னுடல் ஆதியை நுமக்கே தந்தனன் திருவருட் சந்நிதி முன்னே. என் மார்க்கத்து எப்படியேனுஞ் செய்கின்பீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே. புன்மார்க்கத்து உள்ளும் புறத்தும் வேறாகி புகன்ற சொல்லன்று நும் பொன்னடி கண்ட சன்மார்க்கச் சங்கத்து சாதுக்கள் காண சத்தியம் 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 சொன்னேன். தன்மார்க்கத்து என்னுடல் ஆதியை நுமக்கே தந்தனன் திருவருட் சந்நிதி முன்னே. என் மார்க்கத்து எப்படியேனுஞ் செய்கின்பீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே.